ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். இன்று ஒரு ஆச்சரியமான ரசமான ஒரு அனுபவம். ஆழ்வார் அருளி செய்ததான சாமவேத சாரமான திருவாய்மொழியை ஆச்சாரிய முகமாக கற்று ஓத வல்லவர்களுக்கு பல சிறப்புகள் உண்டு என்று பூர்வர்களினுடைய வாக்கு. அதிலே ஒரு பலன் என்னன்னு சொன்னால், அந்த அருமறைகளினுடைய அரும் பொருளை நாம் உணர்வது. பல பலன்கள் இருந்த பொழுதிலும் கூட அந்த அருமறையினுடைய அருமையான பொருள், ஆழ்ந்த பொருளை உணர்வது என்பதைத்தான் ஷடகோபர் அந்தாதி என்பதிலே ஒரு பாட்டிலே கம்பநாட்டாழ்வார் காட்டிக் கொடுக்கிறார். உயிர்த்தாரையில் புக்கு உருக்குறும்பாம் ஒரு மூன்னனையும் செயிர்த்தார் குருகை வந்தார். அப்படி குருகை வந்தவர் சாதித்ததான திருவாய்மொழி செப்பல் உத்தால் என்ன நடக்கும்? மயிர்த்தாரைகள் பொடிக்கும், கண்கள் நீர்மல்கும், மாமறையுள் அயிர்த்தார் அயிர்த்த பொருள் வெளி ஆம் எங்கள் அந்தனர்க்கே அப்படின்னு. இந்த அரும் பொருள்னு சொல்லக்கூடிய வேதசாரமான இந்த அறிவை நல்கக்கூடியவன் வேத புருஷன். அப்படி அறிதற்கரியதான அந்த ஆழ்பொருளை அதிகாரி பேதமின்றி அனைவருக்கும் உணர்த்தி விடுகிறானான்னு கேட்டா கிடையாது. பலர் தன்னுடைய முயற்சியாலே இந்த மெய்ஞானத்தை பெற்றுவிடலாம் அப்படின்னு முயற்சி செய்கின்றார்கள், குழம்பி போய் தடுமாறுகின்றார்கள். சிலர் வேதாந்த விசாரங்களிலே பலகாலம் உழன்று தவிக்கின்றார்கள். கடைசியிலே பரம்பொருள் தத்துவத்தினுடைய உண்மை நிலையை உணர முடியாமல் குழம்பி போகின்றார்கள். அப்போ ஜெகத்காரனான சர்வேஸ்வரனை சரணமடையாமல் தன் முயற்சி கொண்டு மோட்சத்தை வசப்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த செருக்கு, அறியாமை, இதெல்லாம் கடகோபனிஷத்திலேயும் முண்டோகோபனிஷத்திலேயும் சொல்லப்பட்டிருக்கு. நாயமாத்மா பிரவச்சனேன லப்யே அப்படின்னு வரக்கூடியதான ஒரு வாக்கியம். என்ன சொல்றது? இந்த பரமாத்மா பக்தி இல்லாத சிரவணத்தினாலும் மனனத்தினாலும் தியானத்தினாலும் அடைய முடியுமான்னா நிச்சயமாக அடைய முடியாது. நிரங்குச சுதந்திரனான இந்த எம்பெருமான் எவனை வரிக்கின்றானோ அவனாலேதான் அடைய முடியும். அடையத்தக்கவனா இருக்கான். அவனுக்குத்தான் இந்த பரமாத்மாவானவன் சுபாஸ்ரயமா தன்னுடைய திவ்யமங்கள திருமேனியை காட்டி மோட்சமளிக்கின்றான் என்பதுதானே உண்மை. அதுதான் வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்காய் ஒளிர்கிறது அப்படின்னு ஆழ்வார்களும் நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள்.
எம்பெருமான் நம்மாழ்வாரை வரித்ததற்கு அடையாளம் அவர் எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் பெற்றதுதான். அதனால்தான் அவர் தன் உயிர்த்தாரையில் புக்கு உருகுறும்பு ஆகும் மூன்றனையும் சேர்த்தார் அப்படின்னு கம்பநாட்டாழ்வார் இங்கே காட்டுறார். அதாவது என்ன அர்த்தம்? உயிர் செல்கின்ற வழியிலேயே உடன் கூடக்கூடியதான செருக்கு, மூன்று செருக்கு, முக்குறும்புன்னு சொல்றோம். குல, தன, அறிவு செருக்குகள். இந்த முக்குறும்புகளும் சடம் என்ற வாயுவின் வழியே தன் தேகத்தில் நுழையக்கூடியதற்கு முன்பே அவர் கோபம் கொண்டு ஹூங்காரம் செய்து விரட்டி அடித்து விட்டார். அதனாலதானே சடகோபன் அப்படிங்கிற நாமம் ஆழ்வாருக்கு. சடகோபர் என்ற திருநாமத்தை திருக்குருகூரிலே தான் அவதரித்த நாள் முதலே பெற்றுவிட்டார். அதனாலே குருகை வந்தார் அப்படின்னு இங்கே காட்டுறார். இப்படிப்பட்ட பெருமைகள் பல வாய்ந்த குருகை பிரானுடைய அருளாலே அவரை கூடஸ்தராக கொண்ட குரு பரம்பரையிலே வந்த குருவா இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே முக்குறும்பு அறுத்தவர்கள் தான். நம்முடைய குரு பரம்பரையிலே இருக்கக்கூடிய அலங்கரிக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் அத்தனை பேருமே நம்மாழ்வார் வழியாக வந்தவர்கள். அவரே பிரபன்ன ஜன கூடஸ்தர் அப்படின்னு சொல்றோம். அதனாலே அத்தனை பேருமே முக்குறும்பு அறுத்தவர்கள். மாறன் அடிபணிந்து உய்ந்தவர் எதிராசர், அவர் பதம் பணிந்தவர் கூரத்தாழ்வான். அவரைத்தான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடந்து மொழியை கடக்கும் பெரும் புகழ் அப்படின்னு சொல்றார் ராமானுஜ நூத்தந்தாதியில். இப்படிப்பட்ட ஆச்சாரியர்களே எங்கள் ஆறுயிரை ஆட்கொள்ளும் அந்தனர் அப்படின்னு தான் கம்பநாட்டாழ்வார் இந்த சடகோபரந்தாதியிலே காட்டுறார். இந்த ஆச்சாரியர்கள் தான் எங்கள் உயிரை ஆறுயிரை ஆட்கொள்ளும் அவர்கள். மாறன் மலரடியிலே மனத்தை பறிகொடுத்த எங்கள் அந்தனர் அப்படின்னு சொல்றதுனாலே இதை கேட்கும் பொழுதே மயிர்த்தாரைகள்லாம் அப்படியே சிலிர்க்கிறது. சேரார் வயல் தென்குருகூர் சடகோபன் தொண்டர்க்கமுதுன்னு சொன்ன சொல்மாலைகள் அப்படிங்கிறத நினைதோறும் சொல்லுந்தோறும் நெஞ்சு இடிந்து உருகும் அப்படின்னு இப்படி எல்லாம் மயிர்கூச்செறிகின்றது, நெஞ்சு அப்படியே உருகுகின்றது, உருக்கம் கண்கள் அப்படியே நீர் மல்கின்றது. இதை நினைத்தாலே கண்ணன் மத்துரு கடைவெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு உரைனோடு இணைந்திருந்து ஏங்கிய எழிவுன்னு காட்டினார் ஆழ்வார். அவன் பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்துன்னு செய்து போன மாயங்கள் சொல்லிலும் மனம் நைந்துருகும் காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் அப்படின்னு இந்த ஆழ்வார் அனுபவத்திலே அமிழ்ந்திருக்கக்கூடியவர்கள் தான் ஆச்சாரியர்கள். அந்த ஆச்சாரியர்களுக்கு உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் எதுன்னு கேட்டா பராங்குஷனுடைய பாசுரங்கள் தான். ஆழ்வாருக்கு உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலையும் எல்லாம் கண்ணன். ஆச்சாரியர்களுக்கு உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெத்திலை எல்லாம் பராங்குஷனுடைய பாசுரங்கள். இப்படி ஆழ்வாரிடத்திலே ஏற்படக்கூடிய அனுபவத்திலே ஒரு பக்கம் பக்தி உருக்கம் அப்படின்னு சொன்னா, மற்ற பக்கத்துல பார்த்தால் ஞான தெளிவு. வேதாந்த சாரமான ஆழ்வாருடைய திருவடி சம்பந்தம் பெறாதவருக்கு பல வகை குழப்பங்களை வேதாந்த வாக்கியங்கள் ஏற்படுத்தும். ஆனா அந்த ஆச்சாரியர்களுக்கோ பாஷ்யக்காரர் இது கொண்டு சூத்திர வாக்கியங்களை ஒருங்க விருவர் அப்படின்னு ஆச்சாரிய ஹிருதயத்திலேயும் ஒரு வாக்கு. பொருத்தமான சூக்ஷ்ம அர்த்தங்கள் அனைத்தும் என்னை கொள்வீர் என்னை கொள்வீர்னு அந்த வேத வாக்கியங்கள்லாம் தானே முன்வந்து நமக்கு புரியும்படிக்கு செய்யுமாம். அருமறையினுடைய ஆழ்பொருள் மட்டுமா தம்மை வெளிப்படுத்தும்? அது மாத்திரமல்ல, அதாலே பிரதிபாதிக்கப்படக்கூடியதான பரம்பொருள் இருக்கான எம்பெருமான் தன்னுடைய திவ்யமங்கள திருமேனியை பிரத்யக்ஷ சமானகாரமாக சாட்சாத்காரமாகிற உருவெளிப்பாடாகவே அருளுவான். இப்ப ஆழ்வாரினுடைய திருவடித்தாமரைகள் அதை பத்தி கொண்ட ஆச்சாரியர்களுக்கு ஞான தெளிவு மாத்திரம் ஏற்படுவதுங்கிறது மாத்திரம் இல்லாமல் அந்த அருமறையின் வேதாந்த விழுப்பொருள்னு சொல்றோம். அப்ப அந்த அருமறையினுடைய ஆழ்ந்த பொருளாலே பிரதிபாதிக்கப்படக்கூடியதான பரம்பொருளான எம்பெருமானினுடைய திவ்யமங்கள திருமேனியையே பிரத்யக்ஷ சமானகாரமா பிரத்யக்ஷமா சாட்சாத்காரமா காணும்படியான உருவெளிப்பாடே நமக்கு தோன்றும்படிக்கு அருளுவான். எத்தே ரூபம் கல்யாணதமம் தத்தே பஷ்யாமி, மங்களமே வடிவெடுத்தாய் அப்படின்னு சொல்றது போல திவ்யமங்கள ரூபத்தை காணுமாறு அருளாய் என்று பகவானை குறித்து ஈசாவாசிய உபனிஷத்திலே ஒரு வாக்கியம். நதே ரூபம் ந சகாரோ நாயுதானின சாஸ்பதம்னு சொல்லபடி எம்பெருமானே தேவரீரினுடைய திவ்யாத்ம ஸ்வரூபமும் திவ்ய ஆயுதங்களும் வைகுண்டம் முதலிய ஸ்தானங்களும் உமக்காக இருக்கிறதா? அத்தனையும் உன்னுடைய அடியார்களுக்குத்தானே அப்படின்னு தானே ஜிஜேந்திர மந்திரமும் நமக்கு சொல்றது. ஆக இப்படி எம்பெருமான் நிரங்குஷ சுவாதந்திரியனாய் இருந்த பொழுதிலும் கூட, அருமறை நூல்கள்லாம் சொன்ன பொழுதிலும் கூட, பரன் பரமாத்மா அப்படின்னு எல்லாருக்கும் மேம்பட்டவனான எம்பெருமான் ஒருவனேன்னு சொன்ன பொழுதிலும் கூட அவன் பரம ரசிகன். ஆழ்வாருக்கு வசப்படுவதிலேயே மகிழ்ச்சி அடைகின்றான். பாகவதத்திலே ஒரு ஸ்லோகம், அகம் பக்த பராதீனோஹி அஸ்வதந்திர இவ த்விஜ சாத்துபிர்கிரஸ்த ஹிருதயோ பக்தைர் பக்த ஜனப்பிரியகான்.
ஆழ்வாராலே கவரப்பற்ற நெஞ்சினனாய் இருக்கான், அவரிடத்திலே அன்பு மேலிட்டவனா இருக்கான், சுவாதந்திரியத்தை விட்டுவிட்டு ஆழ்வாருக்கு அடியவனாகவே இருக்கான். எப்படி சொல்றார்? பக்தைர் பக்த ஜனப்பிரியகான்னு அவருடைய பக்தர் ஆழ்வார். அப்படி பகவானே தன் நிலையை அறிவித்திருக்கான். பகவானே தன்னுடைய அன்பு அப்படிங்கிற அங்குஷத்தாலே ஆட்டுவிக்கக்கூடியவருங்கிறதுனாலே பராங்குஷர். பரனை தன் அங்குஷத்தாலே ஆட்டுவிக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனாலே பராங்குஷர். பராங்குஷ நாயகியினுடைய பரிவு பார்வைக்கு ஆளான பக்தர்களையும் தன்னுடைய பிராணனாகவே கருதுகின்றான் எம்பெருமான். அப்படி என்னை ஆளும் பிரானார் வெரிதே அருள் செய்வார் செய்வார்கட்கு உகந்துன்னு சொல்றபடிக்கு ஆழ்வார் திருவடிகளிலே அன்பு அன்பு செய்பவர்களையும் உகந்து தானே ஏற்றுக்கொள்கின்றான். அப்படி மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்த்தும் ஆச்சாரியர்களான அந்தணர்கள், அப்படிப்பட்ட அந்தணர்களே எங்களுடைய ஆறுயிரை கொள்ளும் அவர்கள் அப்படின்னு சொல்றார். அதனாலே உயிர் தாரையில் புக்கு ஒரு குறும்பாம் ஒரு மூன்றனையும் செயிர்த்தார் குருகை வந்தார். திருவாய்மொழி செப்பல் உத்தால் சொன்னா என்ன கிடைக்கும்? பின்னே கிடைக்கிறது இருக்கட்டும் பலன்கள்லாம். மயிர்த்தாரைகள் பொடிக்கும், கண்கள் நீர் மல்கும், மாமறையுள் அயிர்த்தார். மாமறை அந்த அருமறைகளினுடைய அரும் பொருள் நமக்கு புலப்படும். அயிர்த்த பொருள், அந்த பொருளிலேயே ஞான தெளிவு ஏற்படும்படி ஆழ்வாரனுடைய திருவடிகளிலே அன்பு செய்பவர்களான வெளியாம் எங்கள் அந்தணர்க்கே, எங்களுடைய அந்தணர்களுக்கே எங்களுடைய ஆறுயிரை ஆட்கொள்ளுவார்கள் அப்படின்னு சொல்றார். இப்படி பிரபன்ன ஜன கூடஸ்தரான ஆழ்வாரனுடைய வாக்குகள் யாரைத்தான் உய்விக்காது? ஆச்சாரியர்களுக்கு இப்படி அருமருந்தா இருக்குன்னு சொன்னா ஆச்சாரியர்களுடைய திருவடியை பிடித்து கொண்டிருக்கக்கூடிய சாமானியர்களான நமக்கும் அது எப்பொழுதும் அருமருந்தாக இருக்கும் இந்த சம்சாரத்திலே அப்படிங்கிறதும் சந்தேகமா என்று இந்த பதிவு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.